ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஆசிரியர் பணி நியமனம் குறித்து ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று விடுத்திருக்காரு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்பு கிடைத்தால் 65% பள்ளிக்கல்வி பிரச்சனை நிறைவடையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நீதிமன்ற வழக்குகள் முடிந்தால் பள்ளிக்கல்வித்துறை பிரச்சனைகளில் 65% நிறைவடையும் என்று துறையின் அமைச்சர் அன்பில் மகேஷ் உறுதிபட தெரிவித்தார். சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கை மீது செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற விவாதத்தில் அதிமுக உறுப்பினர் செல்லூர் கே. ராஜு பேசினார். அப்போது அதிமுக ஆட்சியில் 51,000 ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாகவும், ஒரே நாளில் 20,920 ஆசிரியர்களுக்கு பணி நியமன உத்தரவுகள் வழங்கப்பட்டதாகவும், இதில் 10இல் 1% கூட 4 ஆண்டு கால ஆட்சியில் நிறைவேற்றவில்லை என கூறினார். மேலும் ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்காக 2800 பேரின் உத்தேச பட்டியல் வெளியிடப்பட்டு 10 மாதங்களாக உத்தரவுகள் வழங்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார் அமைச்சர் அன்பில் மகேஷ். பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் 3192 பேரை நியமிக்க நடவடிக்கை எடுத்தோம். அதில் ஆசிரியர் இல்லாத பணியாளர்கள் தங்களுக்கு 2% இடஒதுக்கீடு தேவை என வழக்குகளை தொடர்ந்தன. மேலும் தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வில் ஆசிரியர் தகுதித் தேர்வு தேவையா இல்லையா என்பது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த வழக்குகளில் தீர்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் பள்ளி கல்வித்துறை சார்ந்த பிரச்சனைகளில் 60% முதல் 65% வரை முடிக்கப்பட்டுவிடும் என்றார் அமைச்சர். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.